காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. காலம், டைம், அது ரொம்ப வேல்யூவானது. இந்த நாள்ல காலம்தான் ரொம்ப முக்கியம். அதுவும் இது பொல்லாத ஒரு நாட்கள் என்று வேதம் சொல்லுகிறார். கடைசி காலம்ல, அதனால இந்த கடைசி காலம் தீமையான நாட்கள், பொல்லாத நாட்கள். எங்கு பார்த்தாலும் இதுவரை நம்ம கேள்விப்பட்டிராத அநியாயங்கள், அக்கிரமங்கள், பாவங்கள், துன்மார்க்கங்கள், அசுத்தங்கள் பெருகி இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இது இயேசுடைய வருகையின் நாட்கள், உலகத்தின் முடிவு காலம், கடைசி நாட்கள். அதனால பொல்லாத காலம் இது என்று வேதம் குறிப்பிடுகிறது. அதனால தேவ பிள்ளைகள் இந்த காலத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும், கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். நாட்கள் கொடிதா இருக்கிறதுனால நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால ஆண்டவருடைய பிரசன்னம் எப்போதுமே நமக்கு தேவை. இயேசுவோடு கூட வாழ்ந்து, இயேசுவோட நடந்து, இயேசுவோடு கூட ஒவ்வொரு நாளையும் நம்ம அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு நடந்தாதான்.